மன்றாட்டு மாலை ஆண்ட இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய ஆவியாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய்மை நிறை மூவரு இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் சென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தேவ மாதாவால் சிநேகிக்கப்பட்ட சந்தியாக பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கலிலேயா நாட்டை சேர்ந்த செபதேயு என்பவருக்கு அருமை மகனான சந்தியாகப் பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஏசுநாதர் சுவாமி உம்மை அழைக்கும் போது தந்தையையும் வலைகளையும் விட்டு மனமோந்து அவரை பின் சென்ற சந்தியாகப் பெற எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அவராலே உம்முடைய சகோதரனோடு இடியின் மக்கள் என்று அழைக்கப்பட வரம்பெற்ற சந்தியாகப்பரே பிறே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஏசுநாதர் சுவாமி உருமாறின போதும் தொழுகை கூட தலைவனின் இறந்த மகளை உயிர்ப்பிக்கும் அவர் அருகே இருந்த சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஏசுநாதர் சுவாமி பூங்காவனத்திற்கு போகும்போது அவரோடு போகும் பேறு பெற்ற சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஏசுநாதர் சுவாமி வானகம் சென்றபின் அவரைத் தவிர வேறு தெய்வம் இல்லை என்று விதை தேசத்திலும் சமாரியா தேசத்திலும் போதித்த சந்தியாகப்பறே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஸ்பெயின் நாட்டில் பலருக்கு திருமறை போதித்து மாயவித்தை காரணாகிய பிரமோசன் என்பவனுக்கு ஞான கொடுத்த கொடுத்த சந்தியாகப்பறே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஏசுநாதர் சுவாமியுடைய வேதத்தை திடனோடு போதித்ததைக் கேட்ட ஏரோதா அகிரிப்பா என்பவன் உமக்கு மரண தீர்ப்பிட்ட போது மன மகிழ்ச்சி அடைந்த சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உம்மை கொலைக்களத்துக்கு கூட்டிக் கொண்டு போகும் போது உம்மோடு கூட வந்தவன் நீர் வேத சாட்சியாவதற்கு உமக்கிருந்த அகமகிழ்ச்சியைக் கண்டு தானும் கிறிஸ்தவன் என்ற போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சந்தியாகப்பறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இவன் கொலைக்களத்திற்கு போய் உடனே உம்மை கொலைக்களத்திற்கு சேவகனாக கூட்டி கொண்டு வந்ததை நினைத்து உம்மிடம் பொருத்தல் கேட்டபோது அவனை தழுவி முத்தமிட்டு உனக்கு சமாதானம் உண்டாகுக வாழ்த்திய சந்தியாக பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நூறு சமணசுகள் உண்மை சூழ்ந்து வர இத்தாலி நாட்டிற்கு போய் திருச்சபையை போதித்து அவ்விடத்தில் இயேசுநாதர் சுவாமியுடைய வேதம் போதித்துக் கொண்டே ஸ்பெயின் நாட்டிற்கு வந்த சந்தியாகப் பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அற்புதமான வகையாய் எபேசு நகரின் தேவ அண்ணையை கண்டு அவள் பாதத்தில் விழுந்து வணங்கிய சந்தியாக பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்போது தேவ அண்ணை உம்முடைய கரத்தை பிடித்து தூக்கவும் அநேக வரங்களை அந்த ராக்கினிடத்தில் பெற்றுக்கொள்ளும் பேரு பெற்ற சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அப்போது நீர் எருசலேம் பட்டணத்தில் வேத சாட்சியாக போகிறீர் என்று தேவ அண்ணை கேட்டு அத்தருணத்தில் எனக்கு உதவியாக வர வேண்டும் என்று அவளை கேட்டுக்கொண்ட சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பட்டணத்திலே பட்டணத்திலே தைரியத்தோடு வேதத்தை போதிக்கும்போது போது திருமறையின் எதிரிகளாலே பிடிபட்டு தேவான்னை கொடுத்த வாக்கை நினைத்து அவளை நோக்கி மன்றாடிய சந்தியாகப் பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அந்நேரத்தில் தேவ அன்னை அநேக தூதர்களால் கண்டு அக்களித்து துன்புற்றோருக்கு தேற்றறவே என அகமகிழ்ந்து உரத்த சத்தமாய் குவின சந்தியாகப் பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உம்முடைய தலையை விட்டும் போது தேவ அண்ணை உம் ஆன்மாவை கையில் ஏந்தி ஏசுநாதருக்கு ஒப்புக் கொடுக்க வரம்பெற்ற சந்தையாக பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உம்முடைய திருச்சரீரம் கும்பஸ்திலா என்கிற பட்டணத்திற்கு கொண்டு போகப்பட்ட போது அவ்விடத்தில் அற்புதங்கள் பல நடக்கவே மக்கள் செய்து வணங்கப்பெற்ற சந்தியாக பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நாட்டின் கிறிஸ்தவர்கள் பேரில் பகைவர் படை எடுக்கும் போது அவர்கள் உண்மை பார்த்து வேண்டுதல் செய்ய பயங்கர தோற்றம் உள்ள வெள்ளை குதிரை மீதேறி வந்து பகைவர் படை முறிய மிரட்டி துரத்திய சந்தியாக பெறே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மரியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மரியே எங்களை செய்து மீட்டருளும் இயேசு கிறிஸ்தநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக புனித பறை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபிப்போமாக எங்கள் ஆண்டவரான இசு கிறிஸ்துவே அப்போ சிலரான புனித சந்தியாகப் பருக்கு உன்னதமான வரங்களை தந்து எருசலேம் பட்டணத்திலும் இஸ்பானிய தேசத்திலும் இத்தாலிய தேசத்திலும் அவரால் அநேக புதுமைகளை செய்து ஏராளமான மக்களை திருமறையில் உட்படுத்தினீரே அவரை போற்றி துதிக்கிற எங்களுக்கும் வாழ்வின் துன்பங்கள் எல்லாவற்றையும் என்று இவ்வுலக பற்றுகள் நீங்கி விண்ணத முடிபெற பெற அருள் புரிவீராக ஆமேன்